satta maiyam நண்பர்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நேற்று ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருந்தது. என்னென்னா, இது மாதிரி ₹1 ஃபைன் போட்டு, அதாவது ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ₹1 மட்டும் ஃபைன் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பு என்ன, எதனால் வந்து இந்த விஷயம் நடந்தது, எதற்காக இந்த வழக்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீனியர் அட்வொகேட், அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட், அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வந்து ஒரு அரசியல் சார்ந்தும் சரி சமூகம் சார்ந்தும் சரி ஏதாவது ஒரு நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான ஒரு கருத்தை கூறுகின்ற ஒரு நபர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா எதற்கு அவர் மீது வந்து இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவர் மீது வந்து ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் கிட்ட இருக்குது. என்னென்னா எல்லா நீதி ஊழல்வாதிகள் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்ததாகவும், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே வந்து அந்த 10 வருஷத்தில் 17 இயரிங் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தகவலும் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எதற்காக வந்து இந்த வழக்கு வந்து அவர் மீது போடப்பட்டது? உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா தானாகவே வந்து முன் வந்து தான் இந்த வழக்கு வந்து பதிஞ்சிருக்காங்க. பிரசாந்த் பூஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போடுறாரு. அந்த பதிவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கில் இருக்க மாதிரி ஒரு ஸ்டெல்லை போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பைக், அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து இது வந்து 50 லட்சம் ரூபாய் வந்து போகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த சமயத்தில் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், லாக்டவுன் சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளி மாநிலத்திலேருந்து வேற ஒரு ஊருக்கு போகிறவங்க இது முதல்ல நிறைய இஷ்யூஸ் நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான முறையில் வந்து நீதிமன்றம் வந்து விசாரிக்கலை. இது மாதிரி வந்து அவர் நிறைய விஷயங்கள் சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம contempt of courtனா என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஒன்றும் இல்லை, contempt of courtனா என்னன்னா ஒரு நீதித்துறையை சார்ந்தவங்களோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தையோ ஒரு அவதூறாக பேசுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணுறது, கிரிட்டிசைஸ் வந்து ஒரு ஃபேர் கிரிட்டிசைஸ்ன்றது பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வல்கராவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி வந்து கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த contempt of court. அது வந்து எழுத்து மூலமாகவும் இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு செய்கையாகவும் இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பதிவு, இது மாதிரி எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து contempt of court அப்படின்னு சொல்லி எடுத்துக்கப்படும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச தண்டனை வந்து 6 மாதம் வரையும் சிறை தண்டனை தரலாம். அது மட்டும் இல்லாமல் அதிகபட்சமாக 2000 ரூபாய் வரைக்கும் ஃபைன் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த contempt of court அப்படின்றது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க.
இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் சிவில் கண்டெம்ட், கிரிமினல் கண்டெம்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூஷன் அவர்கள் வழக்கு வந்து இப்போ போட்ட வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிரிமினல் கண்டெம்ட். சிவில் கண்டெம்ட்ன்றது என்னன்னா, அந்த ஆர்டர் சம்பந்தமான விஷயங்கள், அதாவது ஒரு போட்ட உத்தரவை வந்து மதிக்கலை அல்லது வந்து பிறப்பிக்கலை அப்படின்ற ஒரு சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் கண்டெம்ட் போடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா contempt of court அப்படின்னு சொல்றதுன்னு சொல்லி சொல்லலாம். இதில் வந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ரூபாயை வந்து நான் வந்து பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு சீராய்வு மனு ஒன்று தாக்கல் பண்ணுறதாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா மறக்காம வந்து கீழே பதிவு பண்ணுங்க. நம்ம சொல்கிற மாதிரி நம்ம ஒரு தலை ஸ்டைலில் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மெல்லிசான கோடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா contempt of court அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீதிபதிகளோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு விமர்சனத்தை வைக்கலாம். அதை தவிர்த்து இது மாதிரி வந்து ஒரு அவதூறு பண்ணுற மாதிரி அல்லது வந்து ஒரு தனி மனித தாக்குதல் வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இது contempt of court அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த contempt of court வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு நீதிமன்றத்தோட ஒரு மாண்பை கெடுக்கிற மாதிரி யாரும் பண்ணக்கூடாது. யாரும் வந்து ஒரு தீர்ப்பையோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்க நீதிபதிகளை வந்து ஒரு தனி மனித விமர்சனம் பண்ணக்கூடாது, அந்த தீர்ப்பை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு சில காரணங்களுக்காக கொண்டு வரப்பட்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த contempt of court அப்படின்றது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை வந்து Subscribe பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கேள்வி இருந்தது சட்டம் சம்மந்தமாக அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான விடை வந்து கண்டிப்பாக கொடுக்கப்படும். உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக அதற்கான விடையை சரியான சமயத்தில் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சட்டங்களோ அல்லது வேறு ஏதாவது தெரியணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்கள்.